வணக்கம் நண்பர்களே. இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான லண்டன் Lords Test போட்டியின் இரண்டாவது நாளிலேயே கிட்டத்தட்ட எண்ட் வந்துவிட்டது. அதாவது முடிவு எட்டி பார்த்து விட்டது. இந்த இரண்டு நாட்களில் இருபது விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டு, அல்லது மொத்தமாக சொல்லப்போனால் இருபத்தொரு விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டு இங்கிலாந்து அணி கிட்டத்தட்ட இலங்கையை வீழ்த்துவதற்கு தேவையான அளவு ஓட்டங்களில் அறுபது வீதத்தை எடுத்து விட்டது என்று நிச்சயமாக சொல்லலாம். இன்னும் அவர்களுக்கு ஒரு நூற்று ஐம்பது ஓட்டங்கள் தேவை. இலங்கை அணிக்கான அழுத்தத்தை கொடுக்கும் அளவுக்கு ஓட்டு எண்ணிக்கை ஒன்றை பெற்றுக்கொண்டார். இன்று இலங்கை அணி சுருண்டு போனது. இருநூறு ஓட்டங்களுக்கு கூட பெற முடியாமல் இங்கிலாந்தினால் ஃபலோவனை வழங்கி இருக்கலாம். ஆனால் இங்கிலாந்து அதை வழங்காததற்கான காரணம் முடியுமானவரை துடுப்படுத்தாடி இலங்கைக்கு இன்னும் பெரிய அழுத்தம் ஒன்றை கொடுப்பதற்கு நான்காவது இன்னிங்ஸ். எனவே இலங்கை இப்பொழுது சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது இந்த போட்டியில் என்பது உறுதி. கமிந்து மெண்டிஸை ஒவ்வொரு நேரமும் இலங்கை அணியை காப்பாற்ற முடியுமா என்ற கேள்வியை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த ஆடுகளம் திமுத் கருணாரத்ன, நிஷான் மதுஷ்க போன்ற இந்த தொடரில் பெரிய அளவு ஓட்டங்களை குவிக்காதோர், அனுபவம் வாய்ந்த மேத்யூஸ் மற்றும் சந்திமால், அதுபோல பெரிய அளவில் இந்த தொடரில் முதல் இன்னிங்ஸை தவிர தடுமாறி இருந்த தனஞ்சய டி சில்வா ஆகியோருக்கு ஓட்டங்களை குவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று இருந்தது. அதை கைவிட்டு விட்டார்கள். இன்றைய நாளில் படுமோசமாக இலங்கை அணி சுருண்டு இருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமானது. இங்கிலாந்து அணியின் Gus Atkinson புதிய கலக்கல் சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றார். ஒரு சகோதரி வீரராக இங்கிலாந்துக்கு இன்னும் ஒருவர் கிடைத்திருக்கின்றார். இதேவேளையிலே இங்கிலாந்தின் முன்னாள் அணித்தலைவர் Joe Root நேற்று பெற்றுக்கொண்ட தன்னுடைய முப்பத்தி மூன்றாவது டெஸ்ட் சதத்தை தன்னுடைய மானசீக குரு, தனக்கு ஆரம்ப காலத்தில் கிரிக்கெட்டின் அடிப்படைகளை அணிக்குள்ளே வந்த வேளையில் கற்றுக் கொடுத்த கிரஹம் தோப்புக்கு அர்ப்பணித்திருக்கிறார். இதேவேளை இங்கிலாந்தின் பயிற்றுவிப்பாளர் குழாமில் ஒரு சின்ன மாற்றம் ஒன்று இந்த இரண்டாம் டெஸ்ட் போட்டிக்கு பிறகு என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்றைய நாளில் ராவல்பிண்டியில் நடைபெறவிருந்த பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் மழை காரணமாக முற்றுமுழுதாக இடம்பெறவில்லை. இதன் காரணமாக பங்களாதேஷுக்கு சரித்திரபூர்வமான தொடர் வெற்றி ஒன்று கிடைக்கப் போவது போல தெரிகிறது. இதேவேளை பெண்களுக்கான கரீபியன் பிரீமியர் லீக் போட்டியில் சமரி அத்தபத்து அணி நேற்றைய நாளில் சாம்பியனாக இருக்கிறது. அவர் ஓட்டங்களையும் குவித்து தன்னை மிகச் சிறப்பான முறையில் இம்முறை வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். சமரி இந்த முறையும் தன்னை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதேவேளையிலே ஆடவருக்கான கரீபியன் பிரீமியர் லீக் போட்டிகள் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்ற போட்டிகளோடு ஆரம்பித்திருக்கின்றன. இன்னும் பல விடயங்களை கொண்டு வருகிறேன். முக்கியமான விளையாட்டு செய்திகள் எல்லாம் உங்களுக்காக வரப்போகின்றன. ஐபிஎல்ஐ பற்றியும் இன்று சில சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்கின்றன. இன்றைய நாளும் அனுசரணை வழங்கி எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் டேப்டப்சன். வேகமான பண பரிமாற்றம், பாதுகாப்பாக மேலதிக கட்டணம் எதுவும் இல்லாமல் இருப்பதற்கு டேப்டப்சன் மட்டுமே. ஐக்கிய அரபு அமீரகம், அதுபோல ஐரோப்பிய நாடுகள் மற்றும் கனடா, இந்த நாடுகளிலிருந்து நீங்கள் பணத்தை உழைக்கின்ற உங்கள் பணத்தை உங்கள் உறவுகளுக்கு இந்தியாவிலும் இலங்கையிலும் அனுப்பி வைக்க டேப்டப்சன் மிகச் சிறப்பானதாக இருக்கும். அன்றைய நாளின் உயரிய பெறுமதியில் உங்களுக்கான பணம் வந்து சேர்கிறது. மறந்துடாதீங்க. முதல் தடவையாக நீங்கள் டேப்டப்சனை உங்கள் மொபைலில் பயன்படுத்தும் போது லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்த தவறாதீர்கள். இதன் மூலமாக சலுகைகள் பலவற்றை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. U K, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
L O S H A N one zero.
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான லண்டன் லோர்ட்ஸ் மைதான டெஸ்ட் போட்டி. இந்த லண்டன் லோர்ட்ஸ் ஸ்லோப் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயம் பல பேருக்கு பெரிய குழப்பகரமான ஒன்று. அது பந்து வீச்சாளர்கள் தங்களுக்கான சாதகத்தன்மையை பயன்படுத்திக் கொள்வார்கள், ஸ்விங் இருக்கும். ஆனால் எந்த நாளில் பந்து எப்படியாக செயற்படும் என்பது குறித்து ஒரு குழப்பம் வந்து பல பேருக்கு இருக்கும். இங்கிலாந்து ஜிம்மி ஆண்டர்சன் அதுபோல ஸ்டூவர்ட் போர்டு ஆகியோர் ஆடும் போது இந்த மைதானம் அவர்களுக்கு ஒரு சொர்க்கபுரியாக விக்கெட்டுகளை எடுக்கின்ற இடமாக இருந்தது. ஆனால் இந்த பருவகாலத்தில் இங்கிலாந்தின் பிராந்திய அணிகள், குறிப்பாக லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தை தன்னுடைய சொந்த மைதானமாக தளமாக கொண்டு ஆடுகின்ற மிடில் செக்ஸ் இம்முறை அதிகமான ஓட்டங்களை குவித்ததை பற்றி சொல்கிறது. நேற்று நாணய சுழற்சியில் இலங்கை விட்ட தவறு அது இங்கிலாந்துக்கு சாதகமாகி போனது போன்ற விடயங்களை குறிப்பிட்டு நேற்று நாளில் இங்கிலாந்து பெற்றிருந்த ஓட்ட எண்ணிக்கையிலிருந்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள், அதிலிருந்து இலங்கை இன்னும் ஒரு நானூறு ஓட்டங்களுக்குள் இங்கிலாந்தை கட்டுப்படுத்த வேண்டும், அதேவேளை முடியுமானவரை விக்கெட்டுகளை விரைவாக எடுக்க வேண்டும் என்று ஞாபகப்படுத்துகிறது. பார்த்தால் இன்று இலங்கையால் அவ்வாறு ஓட்டங்களை கட்டுப்படுத்த முடியாமல் போனது. முக்கியமாக அட்கின்சனின் விக்கெட்டை எடுக்க முடியாமல் போனது. அட்கின்சன் தன்னுடைய முதலாவது முதல் தர சதத்தை பெற்றுக் கொண்டார் டெஸ்ட் போட்டி ஒன்று. கலக்கலாக ஆடி இந்த நாளில் அவர் ஓட்ட எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்ள நேற்றைய நாளின் ஆட்ட முடிவில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்திருந்த இங்கிலாந்து இன்று மேலதிகமாக அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்து நான்குக்கு மேற்பட்ட ஓட்ட வேகத்திலே நானூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தது. அட்கின்சன் நூற்று பதினெட்டு ஓட்டங்களை எடுத்தார். நேற்று Joe Root என்று அட்கின்சன் என்று சொல்லி இரண்டு சதங்கள், அதுவும் அட்கின்சனின் ஓட்ட எண்ணிக்கை நூறுக்கு மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட். ஒரு பேஸ்பால் ஆட்டம் எட்டாம் இலக்க துடுப்பாட்ட வீரர் ஆடிவிட்டு போயிருக்கின்றார். நான்கு ஆறு ஓட்டங்கள், பதினான்கு நான்கு ஓட்டங்களோடு. இதன் மூலமாக நானூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தது. மேத்யூ போட்ஸ், ஒலி ஸ்டோன் ஆகியோர் இடையிடையே நல்ல இணைப்பாட்டங்களை அவருக்கு வழங்கி இந்த ஓட்ட எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு உதவியிருந்தார்கள். குறிப்பாக போட்ஸோடு எண்பத்தைந்து ஓட்ட இணைப்பாட்டம், அதுபோல இருபத்தேழு ஓட்ட இணைப்பாட்டம் ஒலி ஸ்டோனோடு. இலங்கையின் பந்துவீச்சை பொறுத்தவரையில் Asitha Fernando நூற்றி இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்த லோர்ட்ஸ் போர்டு ஹோனர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மைதானத்தில் ஐந்து விக்கெட் பருதிகளை எடுத்தால் தன்னுடைய பெயரை பொறிக்கின்ற அந்த கௌரவம் இவருக்கு கிடைத்தது. அதுபோல லோர்ட்ஸ் மைதானத்தில் சதம் அடிப்பது என்பது எல்லா துடுப்பாட்ட வீரர்களுக்கும் ஒரு கனவு. பெரிய பெரிய வீரர்கள் பல பேருக்கு கிடைக்கவில்லை. சச்சின் டெண்டுல்கருக்கு இறுதி வரை அந்த கௌரவம் கிடைக்கவில்லை. அப்படி இருந்த போதில் இன்று எட்டாம் இலக்கத்தில் ஆடிய Gus Atkinson தன்னுடைய முதலாவது முதல் தர சதத்தை இந்த லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் பெற்றுக்கொண்டார் என்பது மிகப்பெரிய ஒரு விடயம். நேற்று Joe Root பெற்றுக்கொண்ட அந்த சதத்தை தன்னுடைய குருநாதரான கிரஹன் தோப்புக்கு, அண்மையில் காலமான கிரஹன் தோப்புக்கு அஞ்சலித்து சமர்ப்பித்திருந்தார். இன்று Gus Atkinson அந்த சதத்தை எடுத்துக்கொண்ட பிறகு அப்படி ஒரு குதூகலமும் மகிழ்ச்சியும் அவரது முகத்திலே வெளிப்பட்டது. இப்படி இருக்கும்போதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான தகவலோடு சொல்ல வேண்டும். நாங்கள் கூலாக எங்களுடைய வாழ்க்கையை சௌகரியமாக கொண்டு செல்ல, வியர்த்து வடிவதிலிருந்து விடுபட்டுக் கொள்ள நல்ல சௌகரியமான ஏசி வீட்டுக்கு பொருத்தப்பட வேண்டியது அவசியம். எனவே தான் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவது ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. இதன் மூலமாக கூல் குழு குழு வந்து இருக்கும். உங்களுக்கு கையையும் கடிக்காத அளவு நீங்கள் பணத்தை செலுத்தி எடுத்துக்கொள்ளலாம். ஜப்பானிய தொழில்நுட்பம். இது மட்டுமில்லாமல் நூறு வீத செப்பு வைண்டிங், காப்பர் வைண்டிங் இருக்கிறது. ஐந்து வருட உத்தரவாதத்தோடு வருகிறது உங்களுக்காக ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. மறந்துடாதீங்க. நீங்க லிபர்டி பிளாசாவின் முதல் மாடியில் உள்ள ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசியின் ஷோரூமுக்கு செல்கின்ற வேளையில் மறக்காமல் A R V Loshan sports பார்க்கிறோம் என்று சொல்லுங்கள். உங்களுக்கான சிறப்பு சலுகைகளும் அங்கே இருக்கு. ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் நூறு வீதம் காப்பர் வைண்டிங்குடன் அறுபது வீத மின்சாரத்தை சேமித்திடுங்கள்.
தரமான நம்பிக்கையுடன் ஐந்து வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குழுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter A C.
Your comfort, our priority.
எனவே சிறப்பான முறையில் இங்கிலாந்து நானூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டதை இலங்கைக்கு நிறைய சிக்கல்களை கொடுக்கும் என்று கருதப்பட்டது. இலங்கை ஏனோ ஐந்து ஐந்து பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியது. எனக்கு தனஞ்சய டி சில்வாவின் தலைமைத்துவத்தில் நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது. உண்மையில் அவர் தலைமைத்துவத்துக்கு வந்த போது காட்டிய அந்த அக்கறை, அதுபோல ஒரு சில இடங்களில் அவரிடம் தெரிக்கின்ற அந்த ஸ்பார்க் ஆகியன சில நேரங்களில் முற்றுமுழுதாக இல்லாமல் போகிறது. அதுக்கு என்ன காரணம் என்று புரியவில்லை. இன்றைய இந்த போட்டியை பொறுத்தவரையில் அவர் பந்து வீச்சாளர்கள் ஐந்து பேரை மட்டுமே பயன்படுத்தி இருந்தார். மற்ற பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி பார்த்திருக்கலாம் என்பதுதான் பொதுவாக எதிர்பார்க்கப்பட்ட விடயம். அதை பயன்படுத்தாமலே தன்னுடைய ஐந்து பிரதானமான பந்து வீச்சாளர்கள் இல்லாவிட்டால் கமிந்து மெண்டிஸோடு சேர்த்து இந்த ஐந்து பேரையும் பயன்படுத்தி கொண்டிருந்தது எங்கேயோ ஒரு சின்ன சிக்கலை கொடுத்ததாக இருக்கிறது. தனஞ்சய சில்வா தன்னை பயன்படுத்தவில்லை. இந்த இடத்துல அவர் தன்னை பயன்படுத்தி பார்த்திருக்கலாம் விக்கெட்டுகளை எடுப்பதற்கு. பகுதி நேர பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தாமல் அவர் இந்த நூறு ஓவர்களையும் தன்னுடைய பிரதான பந்து வீச்சாளர்கள் நான்கு பேரோடும் கமிந்து மெண்டிஸோடு மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருந்தது மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. என்ன காரணத்தால் இவ்வாறு இவர் நடந்து கொண்டார் என்று. நூற்றி இரண்டு ஓவர்களில் Asitha Fernando இருபத்தி நான்கு ஓவர்கள், மிலான் ரத்நாயக்க இருபத்தி மூன்று ஓவர்கள், லஹிரு குமார் இருபத்தி மூன்று, பிரபாத் ஜெயசூரிய இருபத்தி ஒன்பது, அதுபோல Kamindu Mendis வெறும் மூன்று ஓவர்கள். பிரபாத் ஜெயசூரிய வெளிநாடுகளில் தொடர்ந்து சறுக்கி வருகிறார். தனியே காலி மைதானமும் இலங்கையின் உள்ளூர் மைதானங்களிலும் அதுபோல அவருக்கு சாதகமான சுழல் பந்து வீச்சு மைதானங்களில் மட்டும்தான் விக்கெட்டுகளை எடுக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றம். இலங்கை அணி துடுப்படுத்த ஆடியது இங்கிலாந்து ஆடியது போல குறைந்தபட்சம் இதிலே ஒரு முக்கால்வாசியாவது இலங்கை அணி துடுப்படுத்த ஆடும் என்று பார்த்தால் மதுஷ்க்கு ஏழு, திமுத் கருணாரத்ன ஏழு, பத்தும் நிசங்க பனிரெண்டு என்று முதல் மூன்று பேரும் குறைவான ஓட்டங்கள். போதாக்குறைக்கு தனஞ்சய சில்வா ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்திருந்தார். அதுவும் மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்தது திமுத் கருணாரத்னவின் ஆட்டம் இழப்பு. அவர் ஒலி ஸ்டோனின் பந்துவீச்சில் போல்ட் ஆகியிருந்தார். இந்த ஆடுகளத்தில் எல்லாம் திமுத் ஆடி பழகிய ஒருவர், இங்கிலாந்தின் பிராந்திய அணிகளில் ஆடி பழகிய ஒருவர் இவ்வாறு தடுமாற்றமாக ஆட்டமிழந்ததும் இந்த தொடர் பெரிய அளவில் பிரகாசிக்காமல் போவதும் மிகப்பெரிய ஒரு மாற்றம். இலங்கை அணியின் தொடர் தோல்வி உறுதியாகிறது. அநேகமாக நாளைய நாளில் சில வேளைகளில் போட்டி முடிந்துவிடும். மதுஷ்க இந்த விக்கெட் காப்பை எடுத்துக்கொண்டார். விக்கெட் காப்பிலே குறைவிடாமல் மிகச் சிறப்பாக செய்திருந்தவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அனுப்பப்பட்டிருந்தார். பத்தும் நிசங்கவுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை கொடுத்து அவரை மூன்றாம் இலக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்று இலங்கை முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் பத்தும் நிசங்க ஒரு பவுண்டரியோடு ஆரம்பித்து சின்ன நம்பிக்கை ஒன்றை கொடுத்த பிறகு பனிரெண்டு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். ஆஞ்சலோ மேத்யூஸும் தினேஷ் சந்திமாலும் சின்ன நம்பிக்கை ஒன்றை கொடுத்தார்கள். ஒரு இணைப்பாட்டம் மூலமாக இந்த ஓட்ட எண்ணிக்கையை கட்டியெழுப்ப போகின்றார்கள் என்று பார்த்தால் நாற்பத்தெட்டு ஓட்ட இணைப்பாட்டத்துக்கு பிறகு முதலில் மேத்யூஸ் அதே அளவு ஓட்ட எண்ணிக்கை கொஞ்சமும் மாறாமல் தனஞ்சய டி சில்வா ஆட்டம் இழந்த பிறகு நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் சந்திமாலம் ஆட்டம் இழக்க இலங்கை அணி நொண்டிகை அடிக்க ஆரம்பித்தது. எண்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள். மீண்டும் ஒரு தடவை அணியை நின்று பொறுமையாக ஆடி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு கமிந்து மெண்டிசிடம் வந்து சேர்ந்தது. எழுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். நூற்றி இருபது பந்துகளில் நின்று போராடி இறுதியாக அவர்தான் ஆட்டம் இழந்தார். இன்னும் கொஞ்சம் நின்று இந்த பொலோன் எண்ணிக்கையை தாண்டி செய்திருக்கலாம், இருநூறு ஓட்டங்களை தாண்டி செய்திருக்கலாம், தன்னுடைய சராசரியை நூறை விட அதிகரித்திருக்கலாம். எட்டு இன்னிங்ஸில் தன்னுடைய ஆறாவது ஐம்பது ஓட்ட எண்ணிக்கைக்கு மேற்பட்ட ஓட்ட எண்ணிக்கை இன்றைய நாளில் பதிவு செய்து கொண்டார். அவருடைய மூன்றாவது அரைச்சதம் இது. மூன்று சதங்கள் இரண்டு அரைச்சதங்களோடு இருந்தவர் என்று தன்னுடைய எட்டாவது இன்னிங்ஸில் இந்த மூன்றாவது அரைச்சதத்தை எடுத்தார். எனவே ஆறு தடவைகள் எட்டு இன்னிங்ஸில் ஆறு தடவைகள் ஐம்பது ஓட்டங்களை கடந்திருக்கிறார். மிகச்சிறப்பான துடுப்பாட்டம். உண்மையில் அவருக்கு நல்ல இணை கொடுத்து இன்னும் ஒருவர் ஆடிக்கொண்டிருந்தால் கட்டாயமாக அணியின் ஓட்ட எண்ணிக்கை ஃபாலோவனை கடக்க வைத்திருப்பார். மிலான் ரத்நாயக்கா பத்தொன்பது ஓட்டங்கள், பிரபாத் ஜெயசூரிய எட்டு ஓட்டங்கள் என்று சின்ன சின்ன இணைப்பாட்டங்கள் இங்கே வழங்கியிருந்தார்கள். இதில் பிரபாத் ஜெயசூரியோடு முப்பத்தைந்து இணைப்பாட்டம் முக்கியமான ஒன்றாக இருந்தது. இறுதியாக நூற்று தொன்னூற்று ஆறு ஓட்டங்களை மட்டுமே எடுக்க முடிந்தது இலங்கையினால். பந்துவீச்சிலே தலா இவ்விரண்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள். வாக்ஸ், அட்கின்சன், ஒலிஸ்டோன் மற்றும் மேத்யூ போட்ஸ் ஆகிய நான்கு வேக பந்துவீச்சாளர்களும் ஷாயிப் பஷீருக்கு பிரபாத் ஜெயசூரியாவின் விக்கெட் கிடைத்தது. இந்த கமிந்து மெண்டிஸின் மூன்று சிக்சர்களில் ஒன்று அங்கே லோர்ட்ஸ் மைதானத்தில் பார்வையாளர்கள் அரங்கில் இருந்த எம்சிசி அங்கத்தவர் ஒருவரது தலையிலே பட்டிருந்த காரணமாக அவர் காயமுற்றிருந்தார். இதையடுத்து உடனடியாக அங்கே மைதானத்தில் இருந்த மருத்துவ உதவியாளர்கள் வந்து சிகிச்சை அளிக்கும் வரை இடைநடுவே ஒரு சிறிது நேரம் இடைவெளி ஒன்று வழங்கப்பட்டது. ஆனால் கமிந்து மெண்டிஸின் அழகு, அவரிடம் காணப்படுகின்ற அந்த கண்ணியம், ஆட்டமிழந்தவர் போகின்ற வேளையில் அவரை பார்த்து நலமா என்று சுகம் விசாரித்து விட்டு போயிருந்தார். இது பல பேரால் பாராட்டப்படுகின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. கமிந்து மெண்டிஸின் இந்த அவர் ஆடிய எட்டு இன்னிங்ஸில் பெறப்பட்ட ஆறு அரைச்சதங்களுக்கு மேற்பட்ட ஓட்ட எண்ணிக்கைகளை பார்த்தால் ஒன்பது ஆட்டமிழக்காமல் தொன்னூற்றி இரண்டு, நூற்று அறுபத்தி நான்கு, நூற்றி இரண்டு, அறுபத்தொன்று, பனிரெண்டு, நூற்று பதிமூன்று, எழுபத்தி நான்கு என்ற ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். பொதுவாக ஆட்டமிழக்காத இன்னிங்ஸ் நிச்சயமாக சராசரியை உயர்த்தும். ஆனால் இதுவரைக்கும் Kamindu Mendis ஒரே ஒரு தடவை தான் ஆட்டமிழக்காமல் இருந்திருக்கிறார் என்பது அவரது சராசரி தொடர்ச்சியாக பெறப்பட்ட ஓட்டங்களின் அடிப்படையில் பெறப்பட்டது என்பதை காண்பிப்பதாக அமைந்திருக்கிறது. மிகச்சிறப்பு. இதை Kamindu Mendis கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் தனியே அவரிடமிருந்து மட்டும் ஓட்டங்களை பெறுவது இலங்கை அணியால் உண்மையில் சாத்தியமில்லாத ஒரு விடயம். மற்ற துடுப்பாட்ட வீரர்களும் தங்களால் முடிந்த பங்களிப்புகளை வழங்க வேண்டும் என்பதை தான் நாங்கள் இங்கே சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே நூற்று தொன்னூற்று ஆறு ஓட்டங்கள், இதனால் இருநூற்று முப்பத்தி ஓட்டங்களால் முன்னிலை பெற்றிருந்த இங்கிலாந்து ஃபாலோவனை வழங்கியிருக்கலாம். ஐந்து நாட்கள் கொண்ட டெஸ்ட் போட்டியில் உங்களுக்கு தெரியும் ஃபாலோவன் இருநூறு ஓட்டங்கள் கொண்டது. ஆனால் இது இருநூற்று முப்பத்தி ஓட்டங்களை எடுத்திருந்தாலும் கூட தாங்கள் அதிகமான ஓட்ட எண்ணிக்கை ஒன்றை பெற்று நான்காம் இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடுகின்ற அணிக்கு எப்படியும் ஒரு தடுமாற்றம் இருக்கும். அது எந்த ஆடுகளமாக இருந்தாலும் அது இந்த இங்கிலாந்து ஆடுகளத்தில் லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் இலங்கை அணி முதல் இன்னிங்ஸிலே எப்படி தடுமாறி இருக்கிறது என்று சொன்னால் இரண்டாம் இன்னிங்ஸில் மிகப்பெரிய தோல்வி ஒன்று காத்திருக்கிறது என்பது உறுதி. அதைத்தான் இங்கிலாந்து அணித்தலைவர் ஒலி போப் இன்றைய நாளில் செய்திருக்கின்றார். எனவே இன்றைய நாளில் இலங்கை அணியின் படுமோசமான துடுப்பாட்ட முடிவுக்கு வந்த பிறகு இங்கிலாந்து துடுப்படுத்த ஆடியிருந்தது. டக்கெட்டும் டான் லாரன்ஸும் இணைந்து இணைப்பாட்டம் ஒன்றை கட்டி எழுப்பிக் கொண்டது வேளையில் டான் லாரன்ஸ் ஆட்டமிழந்தார். லஹிரு குமார் டான் லாரன்ஸை ஆட்டமிழக்க செய்திருந்தார். விக்கெட் காப்பாளர் நிஷான் மதுஷ்கவின் பிடியெடுப்பின் மூலமாக ஏழு ஓட்டங்களோடு மூன்றாம் இலக்கத்துக்கு நைட் வாட்ச்மேனை அனுப்பாமல் தானே வந்து சேர்ந்தார் ஒலி போப். இன்றைய நாளில் ஆட்ட முடிவின் போது ஒரு விக்கெட்டை இழந்து இங்கிலாந்து இருபத்தைந்து ஓட்டங்களை எடுத்திருக்கின்றது. எனவே முதலாம் இன்னிங்ஸில் ஏற்கனவே இங்கிலாந்து இருநூற்று முப்பத்தொரு ஓட்டங்களால் முன்னிலை பெற்றிருந்தது. இன்றைய நாளில் இருபத்தைந்து ஓட்டங்களோடு இப்பொழுது இருநூற்று ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள் முன்னிலை பெற்று இங்கிலாந்து இலங்கைக்கு இப்போதே அடுத்த முறை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் ஒரு முன்னூற்று ஐம்பது ஓட்டங்கள் இலங்கை அணிக்கு போதுமாக இருக்கும், சிக்கலை கொடுக்கும் இங்கிலாந்து அணியின் பந்து வீச்சுக்கு முன்னால். இங்கிலாந்து இப்பொழுது இந்த போட்டியில் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று நாட்கள் முழுமையாக இருக்கும் போது மழை வந்து இலங்கையை காப்பாற்றுமா தெரியாது. இல்லாவிட்டால் இலங்கையின் இரண்டாம் இன்னிங்ஸ் துடுப்பாட்டம் மிகச் சிறப்பான முறையில் அமையுமா? சில வேளைகளில் இங்கிலாந்து முன்ஜாக்கிரதையாக ஒரு நானூற்று ஐம்பது ஐநூறு ஓட்டங்கள் வரை இலக்கொன்றை வழங்கலாம். இப்படியாக இருக்கும்போது இலங்கைக்கு இந்த போட்டியில் தப்புவதற்கு இந்த டெஸ்ட் போட்டியில் தோற்றால் இலங்கை தொடரை இழக்கும். வெற்றி தோல்வியற்ற முடிவு அதுவும் கூட சாத்தியமற்றது. இங்கிலாந்துக்கு தான் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் கிட்டத்தட்ட எண்பது வீதத்துக்கு மேலே இருக்கிறது. ஒன்று, இலங்கை மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசி நாளை இங்கிலாந்தை கட்டுப்படுத்தி தங்களுடைய வெற்றி இலக்கை முடியுமானவரை குறைவாக கொண்டு வந்து அதை துரத்தி அடிப்பதுதான் மிகச் சிறந்த வழி. அதை இலங்கை அணி பந்து வீச்சிலும் சிறப்பாக செய்து காண்பிக்க வேண்டும், துடுப்பாட்டத்திலும் கலக்க வேண்டும். தனஞ்சய டி சில்வா ஒரு அக்ரஸிவ் தலைவராக தன்னுடைய பந்துவீச்சு மூலமாக முடியுமானவரை விக்கெட்டுகளை எடுப்பதில் முனைய வேண்டும் என்று மிலான் ரத்நாயக்கவின் பந்துவீச்சு, அதுபோல களத்தடுப்பு, அதுபோல லஹிரு குமாரவின் பந்துவீச்சு ஆகியன உண்மையில் பாராட்டக்கூடியதாக அமைந்தன. மிலான் ரத்நாயக்க இந்த தன்னுடைய இரண்டாவது போட்டியிலேயே பல பேரையும் கவனிக்க வைத்திருக்கின்றார். ஒரு பக்கம் முதல் போட்டியில் மிகச் சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார், இந்த போட்டியில் பந்து வீச்சிலே ஒரு சிறப்பாக செய்திருந்தார். அதேவேளை இன்றைய நாளில் களத்தடுப்பில் ஒரு பிடி ஒன்று மிகச் சிறப்பான முறையில் எடுக்கப்பட்டு அதிலும் மிக கலக்கி இருந்தார். கஸ் அட்கின்சனை அவர் ஆட்டமிழக்க செய்த பிடியெடுப்பு பலரால் பாராட்டப்படுகின்ற ஒன்றாக அமைந்திருந்தது. எல்லை கூட்டருகே பாய்ந்து விழுந்து ஒரு அற்புதமான பிடியெடுப்பு ஒன்று பல பேருக்கும் அது இந்த தொடரின் மிகச்சிறந்த பிடியெடுப்பு என்று சொல்லப்படக்கூடியதாக இருக்கிறது. எனவே இன்றைய நாளின் ஆட்டத்தை பொறுத்தவரையில் இலங்கைக்கு கவனிக்கக்கூடிய இரண்டு விடயங்கள், ஒன்று அசித்த பெர்னாண்டோவின் ஐந்து விக்கெட், அதுபோல கமிந்து மெண்டிஸின் எழுபத்தி நான்கு ஓட்டங்கள். Kamindu Mendis தனியாக நின்று ஒவ்வொரு போட்டியிலும் போராடி அணியை காப்பாற்ற முடியாது. முன்பு கொஞ்ச காலம் தனஞ்சய டி சில்வா செய்ததை இப்பொழுது Kamindu Mendis செய்கின்றார். இலங்கையின் பொறுப்பு வாய்ந்த துடுப்பாட்டம், டொப்போட துடுப்பாட்டம் பொறுப்பற்ற முறையில் ஆடி இருப்பது என்பது இலங்கைக்கு மிக மோசமான நிலை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. ரசிகர்கள் பல பேர் கடுப்படைந்திருக்கிறார்கள். உண்மையில் இங்கிலாந்து சிறப்பாக ஆடியது என்பதை விட இலங்கை மோசமான முறையில் பந்து வீசி கஸ் அட்கின்சனையும் சதம் பெற செய்தது. பின்னர் இலங்கை அணியின் மோசமான துடுப்பாட்டம் இந்த போட்டியிலிருந்து இலங்கையை தூர தள்ளி வைத்திருக்கின்றது. இங்கிலாந்துக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். அநேகமாக நாளைய தினம் சில விடைகளில் போட்டி முடிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இங்கிலாந்தை சகல விக்கெட்டுகளையும் இழக்க செய்தாலும் கூட அது மதிய போசன் இடைவெளிக்கு முதல் இழக்கச் செய்து இலங்கை அணி துடுப்படுத்தாடினால் இலங்கைக்கு வெல்லலாம். அதுவும் நாளைய தினம் போட்டி முடியும். இல்லை இங்கிலாந்து மதிய போசன் இடைவெளி வரை முப்பது ஓவர்களை துடுப்படுத்தாடுகிறது என்று சொன்னால் இன்னும் ஒரு நூறு ஓட்டங்கள் மேலதிகமாக பெறப்படும். இலங்கையை சில விடைகளில் இரண்டு செஷன்களில் மதிய போசன் இடைவெளிக்கும் தேநீர் பான இடைவெளிக்கும் பின்னர் தேநீர் பான இடைவெளியில் அந்த ஆட்டம் முடியும் வரையிலான நேரத்தில் இங்கிலாந்து அணி உருட்டி போட்டுவிடும். காரணம், இன்று இங்கிலாந்து அணி நூற்றி இரண்டு ஓவர்களை துடுப்படுத்தாடிய பிறகு இலங்கையை துடுப்படுத்தாடியது வெறும் ஐம்பத்து ஐந்து தசம் மூன்று ஓவர்கள் மாத்திரமே. எனவே உங்களுடைய கருத்து சொல்லுங்கள், நாளைய தினம் இலங்கை அணி இங்கிலாந்து அணி எத்தனை ஓட்டங்களுக்குள் மடக்கும்? இலங்கையால் இந்த ஆடுகளத்தில் நான்காம் இன்னிங்ஸில் எத்தனை ஓட்டங்கள் வரையான இலக்கை துரத்த முடியும்? இதுவேளையில் நாளை இலங்கையிலே இடம்பெறப் போகின்ற பிராந்திய அணிகளுக்கு இடையிலான இந்த நேஷனல் சூப்பர் லீக் ஒரு நாள் போட்டிகளில் கொழும்பில் இடம்பெறப் போகின்ற போட்டி கொழும்பு மற்றும் தம்புளை அணிகளுக்கு இடையில், அதுபோல ஹம்பாந்தோட்டையில் கண்டி மற்றும் யாழ்ப்பாண அணிகள் மோதிக்கொள்கின்ற போட்டி, இரண்டு போட்டிகளும் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்கு ஆரம்பிக்க போகின்றன. இன்று ராவல்பிண்டியில் இடம்பெறவிருந்த பாகிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான ஆர்வமூட்டுகின்ற டெஸ்ட் போட்டி மழை காரணமாக முதல் நாள் ஆட்டம் இடம்பெறவே இல்லை, நாணய சுழற்சி இடம்பெறவில்லை. இந்த போட்டியை ஒரு விதமான பரபரப்போடு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பாகிஸ்தான் முக்கியமான மாற்றமாக ஷஹீன் ஷாஃப்ரிடியை அணியிலிருந்து நீக்கியிருக்கிறது. இதுபோல பங்களாதேஷுக்கு இந்த போட்டியில் ஒரு வெற்றி தோல்வித்த முடிவு அவர்களுக்கு சரித்திரபூர்வமான தொடர் வெற்றி ஒன்றை பாகிஸ்தானுக்கு எதிராக கொடுக்கும். பாகிஸ்தானுக்கு எதிராக அவர்கள் பெற்றுக்கொண்ட முதல் வெற்றியும் இந்த தொடரில் முதல் தொடர் வெற்றியும் இப்போது கிடைக்கப் போகும். இன்றைய முதல் நாள் ஆட்டம் மழையினால் கழுவப்பட்ட பிறகு இருக்கின்ற நான்கு நாட்களில் பாகிஸ்தானினால் ஒரு ஆச்சரியமான வெற்றி ஒன்றை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்ற கேள்வி எடுக்கிறது. பாகிஸ்தான் அணியில் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற மோதல்களை பற்றியெல்லாம் நாங்கள் அடிக்கடி அறிந்திருப்போம். ஆனால் ஷஹீன் ஷாஃப்ரிடியின் அண்மை கால மோதல் இது கொஞ்சம் வித்தியாசமானது என்று கருதப்படுகிறது. பாகிஸ்தானின் வீரர்களுக்கு இடையில் இடம்பெற்ற இந்த முருகல் மோதல் காரணமாக ஒரு சின்ன விரிசல் ஒன்று ஏற்பட்டிருப்பது உண்மை. இதை அடுத்து தான் ஷாஹீன் ஷாஃப்ரிடி அணியை விட்டு நீக்கப்பட்டார் என்ற கேள்வி எடுத்தால் இல்லை, அதுக்கு முதல் அவருடைய பெறுபேறுகள் மோசமான காரணத்தால் தான் அணியை விட்டு அவர் நீக்கப்பட்டிருந்தார். இப்போது அவர் இருப்பது அணிக்குள்ளே ஒரு விதமான அசௌகரியத்தை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் அவரை குடும்பத்தாரோடு நேரம் கழிப்பதற்கென்று பாகிஸ்தான் கிரிக்கெட் நிர்வாகம் தன்னுடைய குழாமில் இருந்து அவரை விடுவித்திருக்கிறது. இதையடுத்து உடனடியாகவே இந்த இரண்டாம் போட்டியில் இன்றைய நாள் முதல் நாள் ஆட்டம் இடம்பெற முதலே அவருடைய குடும்பத்தாரோடு நேரத்தை கழிப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார் என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியமான விடயம். இது நிச்சயமாக நிறைய சர்ச்சைகளை கொண்டு வரப்போகிறது. அதுபோல பாகிஸ்தான் அணிக்குள் மீண்டும் ஒரு ஒற்றுமையின்மையை கொண்டு வரப்போகிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. கரிபியன் பிரீமியர் லீகின் மகளிர் போட்டிகளின் இறுதிப் போட்டி நேற்று இடம்பெற்றது. தரோபா மைதானத்தில் இடம்பெற்ற இந்த இறுதிப் போட்டியில் நேற்று நாளில் ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ் அணி பார்படோஸ் ராயல்ஸ் மகளிர் அணியை சந்தித்திருந்தது. வெறும் தொன்னூற்று மூன்று ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ் முதலில் ஆடி இருபது ஓவரில் மிக தடுமாற்றகரமான துடுப்பாட்டம். ஹர்ஷிதா சமரவிக்ரம முதல் போட்டிகளில் ஆடியிருந்தாலும் நேற்று அவர் இறுதிப் போட்டியில் ஆடிக்கவில்லை. ஜெனிலியா கிளாஸ்கோ இருபத்தி நான்கு ஓட்டங்களையும் ஷீகா பாண்டே இருபத்தி எட்டு ஓட்டங்களையும் எடுக்க இன்னும் ஒரே ஒரு வீராங்கனை மட்டுமே பத்து ஓட்டங்களை தாண்டி இருந்தார். கைசியா நைட் அவர் ஆட்டம் இழக்காமல் பதினேழு ஓட்டங்களை எடுத்தார். எட்டு விக்கெட்டுகளை இழந்து தொன்னூற்று மூன்று ஓட்டங்களை எடுத்தது ட்ரின்பாகோ நைட் ரைடர்ஸ். பந்துவீச்சிலே நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ஆலியா அலைன் இருபத்தொரு ஓட்டங்களை மட்டும் கொடுத்து, அதுபோல ஹெய்லி மேத்யூஸ் நான்கு ஓவர்களில் வெறும் பதிமூன்று ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள். சமரி நேற்று பந்து வீசியிருந்தார். மூன்று ஓவரில் இருபது ஓட்டங்கள், விக்கெட் இல்லை. பதினெட்டு பார்படோஸ் ராயல்ஸ் ஆடியவர்கள் சமரி இறுதி வரை நின்று வினிங் ஸ்ட்ரோக்கை அடிப்பதற்காக ஆட்டம் இழக்காமல் இருந்தார். முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி ஏழு பந்துகளில் பொறுமையாக துடுப்படுத்தாடி ஒரு பக்கம் விக்கெட்டுகளை வீழ்ந்து கொண்டிருக்க பதினைந்து ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து பார்படோஸ் ராயல்ஸ் அணி வெற்றி இலக்கை பெறும் வேளையில் சமரி வெற்றியை பெற்றுக் கொடுக்க ஆடிக்கொண்டிருந்தார். அந்த அணியின் தலைவியான ஹெய்லி மேத்யூஸ் நேற்று கிண்ணத்தை பெற்றுக் கொண்டிருந்தார். மிகச் சிறப்பான இந்த ஆட்டம் சமரிக்கு மேலும் புகழை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக நேற்று நாளில் தெரிவாகி இருந்தார் பந்து வீசி கலக்கி இருந்த ஆலியா அலைன். தொடரின் நாயகியாக ஹெய்லி மேத்யூஸ் தெரிவாகி இருந்தார். நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களும் பதினோரு விக்கெட்டுகளும் அதிகமான ஓட்டங்களை குவித்த ஒரு வரிசையில் சமரி அத்தபத்து மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். கரிபியன் பிரீமியர் லீகின் ஆடவர் ஆட்டங்கள் இன்று அதிகாலை வேளையில் ஆரம்பித்திருந்தன. கரிபியன் பிரீமியர் லீகின் ஆடவர் ஆட்டங்கள் ஆரம்பித்திருக்கிற முறை நோர்த் சவுண்டில் இடம்பெற்ற முதலாவது போட்டியில் நேற்று ஆன்டிகுவா பார்புடா அணி Saint Kitts and Nevis Patriots அணியை சந்தித்திருந்தது. இதிலே பேட்ரியட்ஸ் அணி வெற்றி பெற்றது. கடைசி பந்திலே வெற்றி. ஆரம்ப போட்டியே இப்படி என்று சொன்னால் அதகலமாக இருக்க போகிறது என்ற தொடர். ஆனால் என்ன நேரம் தான் எங்களுக்கு கொஞ்சம் சிக்கலான நேரமாக இருக்கும். அதிகாலை வேளையில் விடிந்து விடியாத பொழுதெல்லாம் போட்டிகள். ஆன்டிகுவா பார்புடா ஃபால்கன்ஸ் அணி முதலில் துடுப்படுத்த ஆடியது. ஃபக்கர் ஜமான் முப்பத்தி ரெண்டு பந்துகளில் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஜுவல் ஆண்ட்ரூ முப்பது பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் ஐம்பது ஓட்டங்களை எடுத்தார். நூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது. நான்கு விக்கெட்டுகளை இழந்து இந்த அணி. Saint Kitts and Nevis Patriots அணி பதிலெடுத்து ஆடிய வேளையில் ஆரம்பத்திலே ஆண்ட்ரூ பிளெச்சர் அணியின் தலைவர் இருபத்தைந்து ஓட்டங்கள், இவின் லூயிஸ் இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள், காயல் மாயஸ் முப்பத்தி ஒன்பது என்று நல்ல ஆரம்பத்தை கொடுத்திருந்தார்கள். இடைநடுவே தடமாற ஓடியன் ஸ்மித் இருபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்திருந்தார். கடைசி நேரத்தில் நொக்கிய மற்றும் தப்ரேஸ் ஷம்சி ஆகிய இரண்டு கடைநிலை துடுப்பாட்ட வீரர்கள், இரண்டு பேரும் தென்னாப்பிரிக்கர்கள், இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தட்டு தடுமாறி கடைசி பந்திலை வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஒரு விக்கெட்டினால் இறுதி பந்திலை பெறப்பட்டு அப்படி ஒரு விறுவிறுப்பான வெற்றியாக இந்த வெற்றி அமைந்திருந்தது. பந்து வீச்சிலே மறுபக்கம் கலக்கி இருந்தார்கள். ஷமார் ஸ்பிரிங்கர் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், ரோஷான் பிரிமஸ் இருபத்தொரு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். எனவே இந்த போட்டிகள் தொடரப்போகின்றன. விறுவிறுப்பான போட்டிகளை நாங்கள் எதிர்பார்த்திருக்கலாம். இங்கிலாந்தின் பிராந்திய அணிகளுக்கான போட்டிகளில் கலக்கி வருகின்ற ஒரு தமிழக வீரராக கடந்த பருவகாலத்தில் அங்கே ஆடி தனக்கான சிவப்பு பந்து டெஸ்ட் போட்டிகளுக்கான பயிற்சிகளை எடுத்துக்கொண்ட சாய் சுதர்ஷன் சரை பிராந்தியத்துக்காக இம்முறை ஆடி வருகின்றார். நூற்று எழுபத்தி எட்டு பந்துகளில் நூற்று ஐந்து ஓட்டங்களை எடுத்து கலக்கியிருக்கிறார். தன்னுடைய முதலாவது சதத்தை இந்த பருவகாலத்தில் எடுத்திருக்கிறார். இந்த சதத்தை அவர் பெற்றுக்கொண்டது ஒரு சிக்ஸரோடு என்பது பாராட்டக்கூடிய ஒரு விடயம். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இப்படி இருக்கும்போதுதான் நேற்றைய நாளில் வில் புக்கோஸ்கியின் ஓய்வு பல பேருக்கு ஒரு கவலையை தந்திருக்கும். ஆஸ்திரேலிய அணியின் இருபத்தி ஆறு வயது நிரம்பிய இளம் வீரர் இவ்வளவு சீக்கிரமாக ஓய்வு பெறுவார் என்று யாரும் யோசித்திருக்கவில்லை. ஆஸ்திரேலிய அணிக்காக அறிமுகமான காலத்திலிருந்து மிகச்சிறப்பாக ஆடி வந்த will Pucovski அதுக்கு அவருக்கு ஏற்பட்ட தொடர்ச்சியான தலையில் பந்து படுகின்ற உபாதைகள் காரணமாக அவரால் தொடர்ச்சியாக ஆட முடியாமல் போனது. இருபத்தி ஆறு வயதிலே அவர் இப்போது ஓய்வை அறிவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டுகிறது. குறிப்பாக அவருக்கு இந்த மருத்துவ குணம் காரணமாகவே இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இங்கே தெரிகிறது. ஒரே ஒரு டெஸ்ட் போட்டியில் மட்டும் ஆடியவர் இந்த will Pucovski. Will புகோஸ்கியின் கிரிக்கெட் வரலாற்றை சுருக்கமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இப்போது இருபத்தாறு வயது, ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா பிராந்தியத்திலிருந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வெளிப்பட்ட ஒரு நட்சத்திரம். முதல் தர போட்டிகள் முப்பத்தாறு முதல் தர போட்டிகளில் இவரது சராசரி பாருங்கள் நாற்பத்தைந்து, ஏழு சதங்கள், ஒன்பது அரை சதங்கள். அப்போதே அடுத்த ரிக்கி பாண்டிங் போல வரப்போகிறார் என்று சொல்லி பல பேர் இவரை வர்ணித்திருக்க ஒரே ஒரு டெஸ்ட் போட்டி, அந்த போட்டியில் அரைச்சதத்தோடு கலக்கி இருந்தார் இந்திய அணிக்கு எதிராக. இது இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு. அதுக்கு பிறகு தொடர்ந்தும் அவருக்கு தலையிலே பந்துபடுவது இந்த கன்கஷன் என்ற விடயம். அதுக்கு பிறகு தன்னுடைய பிராந்திய அணிகளுக்காக ஆட ஆரம்பிப்பார். மீண்டும் இந்த கன்கஷன், இப்போது ஓய்வை அறிவித்திருக்கின்றார். பரிதாபகரமாக நாங்கள் விடை கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த இடத்துல தான் நேபாள அணி இலங்கை வரப்போகிறது என்ற செய்தி ஒன்று இருக்கிறது. இலங்கைக்கு வருகின்ற நேபாள அணி இலங்கையின் அபிவிருத்தி கிரிக்கெட் குழாமோடு ஆடப்போகிறது மூன்று ஒரு நாள் போட்டிகள். இந்த போட்டிகளில் முதலாவது போட்டி இடம்பெற போகிறது வருகின்ற செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி. செப்டம்பர் மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய நாட்களில் இந்த போட்டிகள். நேபாளம் தனக்கு Sri Lanka cricket வழங்கியிருக்கின்ற இந்த வாய்ப்புக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்திருப்பது முக்கியமானது. இலங்கையும் தன்னை சுற்றியுள்ள புதிய ஆசிய அணிகளை உண்மையில் வரவேற்று இப்படியான வாய்ப்புகளை அவர்களுக்கு வழங்க வேண்டியது அவசியமாகிறது. இலங்கையும் இவர்களோடு தான் இங்கே ஆட வேண்டியிருக்கு இனி இனி வரும் காலத்தில். அது கிண்டலாக நாங்கள் சொல்கின்ற விடயம் அல்ல, பார்க்கின்ற நிலையில் அவர் தான் இருக்க போறது. ஆசிய கிண்ணங்களுக்கெல்லாம் இந்த அணிகள் வரும்போது தடுமாற வேண்டியிருக்கும். இதேவேளையில் இருந்து இசுரு உதான பற்றி மிக குதூகலமாக பலரால் சமூக வலைத்தளங்களில் பகிரப்படுகின்ற ஒரு விடயம், இந்த எல்எல்சி என்று சொல்லப்படுகின்ற லெஜெண்ட்ஸ் லீக் கிரிக்கெட் தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான வீரர்களது ஏலம் இடம்பெற்ற வேளையில் இசுரு உதானாவுக்கு இந்திய ரூபாய்களில் அறுபத்தொன்று தசம் ஒன்பது ஏழு லட்சம் வழங்கப்படுகின்றது. இதை ஏர்பன் ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இவரை வாங்கி எடுத்திருக்கிறது. பெரிய ஒரு ஆச்சரியமான விடயம் தான். இசுரு உதான இலங்கையிலே வைத்து உங்களை ஞாபகம் இருக்கலாம், ஒரு லட்சம் டாலர்களுக்கு வாங்கப்பட்டிருந்தார் கால் அணியினால். இப்போது அவருக்கு தொடர்ந்து அதிர்ஷ்டம் இங்கே கிடைத்துக் கொடுக்கிறது. நம்ம நண்பர் ஒருத்தர் இந்த பதிவை பற்றி ARV Loshan ஸ்போர்ட்ஸிலே பதிவு ஒன்றை இட்டிருந்தார். ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவன் இந்த விலைக்கும் போவான், இதை விட விலைக்கும் போவான் என்று சொல்லி பாராட்டியிருக்கின்றார். கிருஷ்ண தான் அதை பாராட்டியிருப்பவர். உண்மைதான், இசுரு உதானாவுக்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடித்திருக்கிறது. இந்த லெஜெண்ட்ஸ் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இம்முறை இடம்பெறப்போகின்ற அணிகளான இந்தியன் கேபிட்டல்ஸ், அதுபோல Manipal Tigers, Konark Suryas, Southern Super Stars, Gujarat Giants, Urban Risers Hyderabad போன்ற அணிகளின் முழுமையான விவரங்களை அந்த அணிகளில் இடம்பெறுகின்ற வீரர்களின் பட்டியலை அறிந்து கொள்ள நீங்கள் A R V Loshan Sports Facebook பக்கம் செல்லுங்கள். சுரேஷ் ரெய்னா போன்ற வீரர்களோடு இம்முறை அவசர அவசரமாக தங்களுடைய ஓய்வை அறிவித்துக் கொண்டு இந்திய வீரர்கள் பல பேரும் இந்த லெஜெண்ட்ஸ் லீக் கிரிக்கெட் போட்டிகளில் ஆடுகின்றார்கள் என்பது கவனிக்கக்கூடியது. சுரேஷ் ரெய்னா தான் அநேகமாக இசுரு உதான ஆடுகின்ற அணிக்கு தலைமை தாங்குவார் என்று கருதப்படுகிறது. அந்த அணியிலே ஆச்சரியப்படும் விதத்தில் அண்மை காலத்தில் ஓய்வு பெற்றுக் கொண்ட பல இளம் வீரர்களும் இடம்பெற்றுக் கொண்டார்கள். இதில் ஜஸ்கரன் மல்ஹோத்ரா இருக்கிறார், சமியுல்லா ஷென்வாரி இருக்கிறார், நியூசிலாந்தின் ஜார்ஜ் வாக்கர், அதுபோல குர்கீரத் சிங்மான் அண்மையில் இந்திய அணிக்காக லெஜெண்ட்ஸ் போட்டிகளில் ஆடியவர் போன்ற வீரர்கள் ஆடுகின்றார்கள். கிறிஸ்டோபர் கெயில் வந்திருக்கின்றார் குஜராத் ஜெயண்ட்ஸ் அணிக்காக. அது உண்மையில் எதிர்பார்க்கப்படுகின்ற அணி. அந்த அணியில் லெண்டல் சிமோன்ஸும் இருக்கின்றார். இலங்கையின் சீக்குகே பிரசனாவும் அந்த அணியில் இடம்பெற்றிருக்கிறார் என்பது முக்கியமானது. அதுபோல முகமது கைப், ஸ்ரீசாந்த் மற்றும் அண்மையில் ஓய்வு பெற்றுக் கொண்ட ஷிகர் தவான் ஆகியோர் இப்பொழுது அணியில் இடம்பெறுகிறார். அண்மை காலத்தில் என்ன காரணத்தால் இந்தியாவின் உள்ளூர் வீரர்கள் பல பேர் ஓய்வை அறிவித்திருந்தார்கள் என்பது இப்பொழுது உங்களுக்கு தெரியும். சதர்ன் சூப்பர் ஸ்டார்ஸ் அணிக்கு தினேஷ் கார்த்திக் தலைமை தாங்க போன்றார். அந்த அணியில் ஜிம்பாப்வே வீரர்களான ஹாமில்டன் மசகட்சா, எல்டன் சிக்கோம்பர் ஆகியோரோடு இலங்கையின் ஜீவன் மெண்டி, சுரங்க லக்மால் ஆகியோரும் இடம் பிடித்திருக்கின்றனர். அதுபோல வனிது ஹசரங்கவின் சகோதரர் இம்முறை கண்டி அணியிலும் இடம் பிடித்துக் கொண்ட சத்துரங்க டி சில்வாவும் இந்த அணியிலே இருக்கின்றனர். கொனாக் சூர்யாஸ் அணியில் இர்ஃபான் பதான், யூசுப் பதான் ஆகிய பதான் சகோதரர்களோடு Kevin O'Brien, Ross Taylor, Vinay Kumar, Dilshan Munaweera என்று அடுக்கடுக்காக பல்வேறு நட்சத்திரங்கள் இதில் உள்ளடக்கப்படுகின்றார்கள். அம்பாத்தி ராயுடும் இந்த அணியிலே இருக்கிறார். மணிபால் டைகர்ஸ் அணியை பொறுத்தவரையில் ஹர்பஜன் சிங்கின் தலைமையில் ரொபின் ஊத்தப்பா, திசர பெர்ரா, ஆஞ்சலோ பெர்ரா, அசேல குணரட்னம் போன்ற வீரர்கள் பல பேர் அடங்கியிருக்கின்றார்கள். இங்கிலாந்து அணியின் முன்னாள் அணித்தலைவரும் இப்போது இங்கிலாந்தின் உலகத்தின் தலை சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள் ஒருவருமாக விளங்குகிற Joe Root தன்னுடைய முப்பத்தி மூன்றாவது டெஸ்ட் சதத்தை நேற்று நாளில் பெற்றுக்கொண்ட இங்கிலாந்தின் சாம சாதனையை சமப்படுத்துகின்ற டெஸ்ட் சதத்தை தன்னுடைய மென்டர், தன்னுடைய குரு, தன்னை டெஸ்ட் போட்டிகளில் அணி இங்கிலாந்து அணி உள்வாங்கிய வேளையில் பல்வேறு திருத்தங்கள், தொழில்நுட்ப மாற்றங்கள் பலவற்றை சொல்லிக் கொடுத்த கிரஹன் தோப்புக்கு அர்ப்பணித்திருக்கின்றார். குறிப்பாக கிரஹன் தோப்பை பொறுத்தவரையில் தன்னுடைய துடுப்பாட்டத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த ஒருவர், தான் மிகச்சிறந்த பலரோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு பக்குவம் தனக்கு கிடைத்தது. அது தனக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடுகின்றார். அதிலே சிரேஷ்ட வீரர்களாக இருக்கலாம், பயிற்றுவிப்பாளராக இருக்கலாம், மென்டர்ஸாக இருக்கலாம், தோப் அப்படியானவர்கள் ஒருவர் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். அவருக்கு தான் இதை அர்ப்பணம் செய்வதாக குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை கரீபியன் பிரீமியர் லீகில் இம்முறை சென்ட் லூசியா கிங்ஸ் அணியில் ஆடவிருந்த தென்னாப்பிரிக்காவின் ஐரிச் கிளாசன் தனிப்பட்ட குடும்ப காரணங்களுக்காக இடைநடுவே விலகி இருக்கின்றார். இதையடுத்து நியூசிலாந்தின் டீம் சைஃபர்ட்டை அவர்கள் உடனடியாக ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். இங்கிலாந்து அணியின் இடைக்கால பயிற்றுவிப்பாளராக இப்போது இருக்கின்ற ட்ரெஸ்கோத்திக் இந்த இரண்டாம் டெஸ்ட் போட்டிக்கு பிறகு சின்ன ஓய்வு ஒன்றை எடுத்துக் கொள்ளப் போவதாக அறிவித்திருக்கின்றார். இதற்காக அவருக்கு பதிலாக இங்கிலாந்தின் அடுத்த வெள்ளைப்பந்து பயிற்றுவிப்பாளர் என்று இப்போதே கருதப்படுகின்ற ஒருவர், சங்கக்காரவோடு போட்டி இருக்கும் என்று கருதப்படுகின்ற ஆண்ட்ரூ பிளின்டாப், முன்னாள் இங்கிலாந்தின் தலைவர் சகோதர வீரர். எனவே ட்ரெஸ்கோத்திக்கு பதிலாக இந்த மூன்றாம் டெஸ்ட் போட்டிக்கான பொறுப்பை எடுத்துக்கொள்ள போறார் முன்னாள் இங்கிலாந்து அணியின் தலைவரும் சகோதர வீரருமான ஆண்ட்ரூ பிளின்டாப். ட்ரெஸ்கோத்திக் சின்ன ஓய்வுக்கு பிறகு தன்னுடைய குடும்பத்தாரோடு காலம் கழித்த பிறகு அடுத்து ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இடம்பெற போன்ற வெள்ளைப்பந்து போட்டிகளின் போது இங்கிலாந்து அணியோடு சேர்ந்து கொள்வார். அதுக்கு முதல் வெள்ளைப்பந்து பயிற்றுவிப்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள் என்று சொல்லி கருதப்படுகின்ற நேரத்தில் ட்ரெஸ்கோத்திக்கின் சேவை அங்கே ஒரு சிரேஷ்ட ஆலோசகராக தேவைப்படலாம் என்று கருதப்படுகிறது.
பிளின்டாஃப் அண்மை காலமாக இங்கிலாந்தின் வெள்ளைப்பந்து அணியிலே இடம் பிடித்திருந்தார். ஆனால் சிவப்பு பந்து டெஸ்ட் போட்டிகளில் அவர் ஒரு நாளும் பயிற்றுவிப்பாளராகவோ ஆலோசகராகவோ இருந்ததில்லை. குறிப்பாக அவரை பொறுத்தவரையில் அவர் இந்த ட்ரெஸ்கோத்திக்கின் பயிற்றுவிப்பாளர் குழாம் இடைக்கால பயிற்றுவிப்பாளர் குழாமாக அறிவிக்கப்பட்டு பிரதான பயிற்றுவிப்பாளர் அறிவிக்கப்படாவிட்டால் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான அந்த வெள்ளைப்பந்து போட்டிகளின் போது பிளின்டாஃப் இந்த குழாமிலே பயிற்றுவிப்பாளர் குழாமிலே இடம்பெற மாட்டார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக இலங்கையின் மகளிர் அணி பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. மிகச்சிறப்பாக ஆடி சமரி அத்தபத்துவின் தலைமையிலான அணி ஹர்ஷிதா சமரவிக்ரம, விஷ்மி என்று பல பேர் கவனிக்கக்கூடிய வீராங்கனைகளாக இருக்க இலங்கையின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணி ஆஸ்திரேலியாவுக்கான சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப் போகிறது. அங்கே முத்தரப்பு ஒரு நாள் போட்டியில் ஆடப்போகிறது. இலங்கை, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அணிகள் மோதுகின்ற முத்தரப்பு ஒரு நாள் போட்டி, இதுபோல டி டுவெண்டி தொடரிலும் ஆடப்போகிறது. இந்த போட்டிகள் வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரை டி டுவெண்டி தொடர் இடம்பெற போகிறது. அதுபோல ஒரு நாள் தொடர் செப்டம்பர் முப்பதிலிருந்து மற்றும் முப்பதாம் தேதி முதலாம் தேதியும் இடம்பெற போகிறது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த விளையாட்டு செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை வரவேற்கிறேன். சந்திப்போம்.